சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
136 ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணாக்கரை பாராட்டி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
திருவாரூர் மாவட்டம் சவளக்காரன் அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளி செல்வன் RK Roshan JEE தேர்வு பெற்று இன்ஸ்டிடியூட் ஆஃப் பெட்ரோலியம் டெக்னாலஜியில் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தேர்வாகியுள்ளார். தேனி மாவட்டம் குன்னூர் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் கயல்விழி கியூட் தேர்வில் வெற்றி பெற்று தில்லி பல்கலைக்கழகத்தின் மிரண்டா ஹவுஸ் கல்லூரியில் இளங்கலை படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சுந்தரராஜபுரம் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி செல்வி ஆனந்த லட்சுமி போபாலில் உள்ள நிஃப்ட் கல்லூரியில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் புளியம்பட்டி ஏகலைவ மாதிரி உண்டு உடைவு பள்ளி செல்வி Rithika Trichy national institute of டெக்னாலஜியில் பிடெக் மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் சேர தேர்வாகியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அபிராமி. நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை. அக்காவோட சப்போர்ட்டில் தான் நான் வளர்ந்தேன். நான் வந்து ஏகலைவா மாதிரி உண்டியூரோட மேல்நிலைப்பள்ளி புளியம்பட்டியில் படித்தேன். நான் வந்து குமிழ் கேம்பில் வந்து ஒன் மந்த் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. இப்போ வந்து FTD college சென்னையில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மேலும் முதலமைச்சர் அவர்கள் பார்த்து மீட்பு பணிகள் ஆய்வு செய்து உரையாற்ற தலைமை செயலாளர் அவர்களையும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளையும் வரவேற்கிறேன். காவல்துறை சார்பில் 27.59 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 25 காவலர் குடியிருப்புகள், 3 காவல் நிலையங்கள் மற்றும் 4 காவல்துறை கட்டிடங்கள், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் ரூபாய் 13.54 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 தீயணைப்பு நிலைய அலுவலர் குடியிருப்புகள் மற்றும் 3 தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையங்கள், தடய அறிவியல் துறை சார்பில் ரூபாய் 3.74 கோடி மதிப்பீட்டில் கோயம்புத்தூர் மற்றும் ராமநாதபுரம் வட்டார தடய அறிவியல் ஆய்வகங்களில் நிறுவப்பட்டுள்ள போதை மருந்து ஆய்வு பிரிவுகள், சிறைகள் மற்றும் சீர்திருத்தங்கள் துறை சார்பில் ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 சிறை அலுவலர் குடியிருப்புகள் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ரூபாய் 229 கோடி மதிப்பீட்டில் மத்திய சிறை சாலை கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காவல்துறை சார்பில் கடலூர் மாவட்டம் கடலூரில் கட்டப்பட்டுள்ள காவல் துணை கண்காணிப்பாளர் முகாம் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் கட்டப்பட்டுள்ள 24 காவலர் குடியிருப்புகள், சென்னை மாவட்டம் தேனாம்பேட்டை மற்றும் மண்ணடியில் கட்டப்பட்டுள்ள 2 காவல் நிலைய கட்டடங்கள், செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பாக்கத்தில் கட்டப்பட்டுள்ள காவல் நிலையம், சென்னை மாவட்டம் கீழ்ப்பாக்கத்தில் கட்டப்பட்டுள்ள காவல் துணை ஆணையாளர் அலுவலகம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி மற்றும் விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் ஆகிய 2 இடங்களில் கட்டப்பட்டுள்ள 2 தனிப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை அலுவலகங்கள், வேலூர் மாவட்டம் சேவூரில் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாடு சிறப்பு காவல் படை 15ஆம் அணி நிர்வாக அலுவலகம், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் சென்னை மாவட்டம் வேப்பேரியில் கட்டப்பட்டுள்ள 2 தீயணைப்பு நிலைய அலுவலர் குடியிருப்புகள், சென்னை மாவட்டம் வண்ணயம்பதி, தேனாம்பேட்டை மற்றும் வேப்பேரி ஆகிய இடங்களில் கட்டப்பட்டுள்ள 3 தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையங்கள், சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை சிறை வளாகத்தில் 2 சிறை அலுவலர் குடியிருப்புகள் மற்றும் தடய அறிவியல் துறை சார்பில் 2023, 2024 ஆண்டு சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கையில் வெளியிடப்பட்ட அறிவிப்பின் தொடர்ச்சியாக கோயம்புத்தூர் மற்றும் ராமநாதபுரம் வட்டார தடய அறிவியல் ஆய்வகங்களில் புதியதாக போதை மருந்து ஆய்வு பிரிவுகள் ஆக மொத்தம் 45 கோடியே 47 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மற்றும் மதுரை மாவட்டம் செம்பூரில் முதற்கட்டமாக 229 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள மதுரை மத்திய சிறைச்சாலைக்கு அடிக்கல் நாட்டியும் மேற்கண்ட பல்வேறு கட்டடங்களை திறந்து வைத்ததற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அடுத்ததாக தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தில் தட்ச பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள 39 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் அடையாளமாக 5 நபர்களுக்கும் கருணை அடிப்படையில் ஒரு நபருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ. அழகேசன், ரா. ராம்குமார், ரா. அனுசுயா தேவி, கா. கனகராஜ், திருமதி கிருஷ்ணவேணி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் வணக்கம். காவல் துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை மற்றும் தடய அறிவியல் துறை சார்பில் 45.47 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைத்தும், ரூபாய் 229.20 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள மதுரை மத்திய சிறைச்சாலை ஃபேஸ் 1 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய மைக்கும், டாஸ்மாக்கில் கருணை அடிப்படை TNPSC மூலமாக தட்டச்சர் பணிகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கி சிறப்பித்தமைக்கும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, அமைச்சர் பெருமக்களுக்கு வணக்கம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அவையோருக்கு எனது பணிவான வணக்கங்கள். தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை வெளியீட்டு விழாவில் திருநங்கையர் கொள்கையினை வெளியிட்டு சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மனிதர்களுள் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை நிலைநாட்டும் வகையில் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டில் 15/4/2008 அன்று திருநங்கைகள் நல வாரியம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் ஒவ்வொரு கொள்கையும் சமூகத்தில் பின்தங்கியுள்ள மக்களின் நலன்களை பாதுகாப்பதையே தலையாய கடமையாக கொண்டுள்ளன. அந்த வகையில் திருநங்கையரும் நம் சமூகத்தின் ஒருங்கிணைந்த அங்கமாக உரிமையோடு சமத்துவத்தோடு வாழச் செய்வதற்கான உயரிய நோக்கத்தின் வெளிப்பாடாக உருவாக்கப்பட்டுள்ளதே தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை 2025 ஆகும். திருநங்கையர் சமூகத்தின் நீண்டகால கனவுகளை நிஜமாக்கும் வகையில் இக்கொள்கை வகுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வெளியிடப்படுவது தமிழ்நாட்டின் சமூக நீதி பயணத்தில் ஒரு மைல்கல்லாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இந்த சிறப்புமிகு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் வரவேற்பதுடன் தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை 2025 வெளியிடுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். வணிக வரி மற்றும் பதிவுத்துறையின் சார்பில் ரூபாய் 27.4 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 மாநில வரி அலுவலக கட்டடங்கள், 12 சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்கள் மற்றும் செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் ஆகிய 2 சார் பதிவாளர் அலுவலகங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி அதிநவீன தொழில்நுட்பத்துடன் எளிய முறையில் பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு சேவைகள் வழங்கி அரசுக்கு வருவாய் ஈட்டுவதில் தொடர்ந்து முதன்மை துறையாக செயல்பட்டு வரும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறைக்கு இன்று ரூபாய் 22.69 கோடியில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, கழுகுமலை, விளாத்திகுளம் மற்றும் ஆழ்வார் திருநகரி, திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு வீரவநல்லூர், முக்கூடல், தென்காசி மாவட்டம் சிவகிரி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மற்றும் பெருநாழி, கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் மற்றும் குமராட்சி, தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் உள்ளிட்ட 12 இடங்களில் புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்களையும், செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தினை பிரித்து புதியதாக உருவாக்கப்பட்ட நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் சார்பதிவாளர் அலுவலகங்களையும், மேலும் வணிக வரித்துறைக்கு ரூபாய் 2.53 கோடியில் திருப்பூர் மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட தாராபுரம் வணிக வரி அலுவலகம், ரூபாய் 1.82 கோடியில் திருநெல்வேலி மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட சங்கரன் கோவிலில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய வணிக வரி அலுவலக கட்டடங்களையும் திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வணிகவரி மற்றும் பதிவுத்துறைக்கு புதிய அலுவலகங்கள் மற்றும் கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாகவும் எனது சார்பாகவும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்கள் மற்றும் அரசு செயலர் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை ஆகியோர்களுக்கு எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.